வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பளத்தை ஐம்பது வீதத்தால் குறைக்க வேண்டிய நிலை ஏற்படும் ரணில் எச்சரிக்கை. வாகன வருமான அனுமதி பத்திரங்களை பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவுறுத்தல். இரு நாட்களுக்கு நீர்வெட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. ஏற்றுமதி வருமானம் தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் நிறுத்தப்படவுள்ள சலுகைகள் அனுர வெளியிட்ட அறிவிப்பு. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவலை வெளியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர். இடியுடன் கூடிய மழை காலநிலை தொடர்பான அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தவறான தீர்மானத்தை எடுத்தால் கிரீஸில் நடந்தது போல் வட் வரியை பதிமூன்று தொடக்கம் இருபத்தி மூன்று வீதமாக அதிகரித்து அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை ஐம்பது சதவீதத்தினால் குறைக்க வேண்டிய நிலை வரும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் வெலம்புரி ஹோட்டலில் நேற்று இடம்பெற்ற யாழ் தொழில் வல்லுநர்களுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் இதுவரை பெற்ற வெற்றிகளை உறுதிப்படுத்த வேண்டும். நாட்டை ஸ்திரப்படுத்தியுள்ளோம். ஆனால் நாம் புதிய பொருளாதார முறையுடன் நிலையாக முறைமையொன்றை உருவாக்கி கொள்ள வேண்டியுள்ளது. அடைந்து கொண்ட ஸ்திரத்தன்மையை பலப்படுத்த வேண்டும். இதுவரையான பயணத்தின் போது பணம் அச்சிடுவதை நிறுத்துவது, அதிக கடன் பெற்றுக்கொள்வதை நிறுத்துவது போன்ற கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தது. சர்வதேச நாணய நிதியம் இதற்கான ஆலோசனைகளை வழங்கியது. அரசாங்க வருமானத்தை அதிகரிக்க வட் வரியை அதிகரிக்க வேண்டியிருந்தது. இதனால் ரூபாவின் பெறுமதி வலுவடைந்து டொலரின் பெறுமதியும் முன்னூறு ரூபாவாக குறைந்தது. அத்தியாவசிய பொருட்களின் விலை பத்து வீதம் தொடக்கம் நாற்பது வீதம் வரை குறைந்தது. அது போதுமானதல்ல. இன்னும் மக்கள் கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அடுத்த வருடம் ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடையும். வாழ்க்கை செலவு இன்னும் குறைக்க முடியும். சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இலங்கை மீண்டும் வீழ்ச்சியடையாமல் தற்போதுள்ள ஸ்திரத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்திற்கு அமைவாக செயற்பட வேண்டும். எனது எதிர்தரப்பு வேட்பாளர்கள் வரி குறைப்பு தொடர்பில் பேசுகிறார்கள். வரிகளை குறைப்பதையே நானும் விரும்புகிறேன். இருப்பினும் பொருளாதாரத்தை பாதகத்தில் தள்ளிவிட்டு அதை செய்ய முடியாது. தவறான தீர்மானத்தை எடுத்தால் கிரீஸில் நடந்தது போல் வட் வரியை பதிமூன்று தொடக்கம் இருபத்தி மூன்று வீதமாக அதிகரித்து அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை ஐம்பது சதவீதத்தினால் குறைக்க வேண்டிய நிலை வரும். கிரீஸ் எதிர்கொண்ட விளைவுகளினால் சிலர் தொழிலையும் இழந்தனர். தொழில் ரத்து மற்றும் வருமான குறைப்பை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க நேரிடும். போதிய வெளிநாட்டு வருமானம் இல்லாமல் இறக்குமதி சார்ந்த பொருளாதாரத்தில் தங்கியிருக்க முடியாது.
வீட்டுக்காக வாங்குவதைப் போல் தொடர்ந்தும் நாம் கடன் வாங்க முடியாது. எனவே ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரமாக கொண்ட நாடாக மாற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேல் மாகாணத்தில் வாகன வருமான வரி அனுமதி பத்திரம் வழங்கும் அனைத்து பிரிவுகளும் எதிர்வரும் இருபதாம் திகதி மூடப்படும் என மேல் மாகாண சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான கடமைகளுக்காக உத்தியோகத்தர்கள் விடுவிக்கப்பட வேண்டியிருப்பதனால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் வாகன வருமான வரி அனுமதி பத்திரம் பெற வேண்டிய வாகனங்களுக்கு அபராதமின்றி உரிமம் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் முறையின் மூலம் வருமான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் மேல் மாகாண பிரதம செயலகம் அறிவித்துள்ளது. கண்டியின் பல பிரதேசங்களில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் திகதி முதல் இரண்டு நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி இருபத்தி எட்டாம் திகதி சனிக்கிழமை மதியம் ஒரு மணி முதல் குடிநீர் விநியோகம் தடைப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மகாவலி அதிகார சபையினால் பொல்கொல்ல திசை மாற்று அணைக்கட்டுக்கு நீர் இழுத்து செல்லப்படுவதால் எதிர்வரும் செப்டம்பர் முப்பதாம் திகதி மாலை ஆறு மணிக்கு விநியோகம் வழமைக்கு திரும்பும். எனவே அப்பகுதியில் உள்ள நுகர்வோர் இந்த இரண்டு நாட்களிலும் தங்கள் தேவையை நிர்வகிப்பதற்கு போதுமான தண்ணீரை சேமித்து வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் மற்றும் இறக்குமதி வருமானம் குறித்து மத்திய வங்கி தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த வருடத்தின் முதல் ஏழு மாதங்களில் ஏற்றுமதி வருமானம் ஐந்து தசம் ஆறு சதவீதமும் இறக்குமதி செலவு ஒன்பது தசம் ஒரு சதவீதமும் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த காலப்பகுதியில் எரிபொருளுக்காக அதிகளவில் இறக்குமதி செலவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் குறித்த ஏழு மாதங்களில் எரிபொருள் இறக்குமதிக்காக இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தனிநபர் வருமான வரி கட்டமைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் முதல் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் பல தரப்பினருக்கு வழங்கப்படுகின்ற அனைத்து சலுகைகளும் நிறுத்தப்படும் என அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்களின் ஓய்வூதியம், இதர கொடுப்பனவுகள், வரியற்ற வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம், இலவச குடியிருப்பு, மின்சார நீர்க்கட்டணங்கள் உட்பட அனைத்து சலுகைகளும் நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் இன்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாகன தொடரணி செல்லுதல், விசேட பிரமுகர் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றையும் வழங்கப் போவதில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகின்ற போதும் குற்றங்கள் குறைகின்ற போதும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவசியம் இல்லை என அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இலங்கை வரலாற்றில் மக்கள் தேர்தல் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் சந்தர்ப்பமாக இது மாறியுள்ளது எனவும் கூறினார். கடந்த காலங்களில் உணவுப் பொதிக்காகவும் பணத்துக்காகவும் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சென்ற மக்கள் தற்போது மாற்றத்திற்காக பிரச்சார கூட்டத்திற்கு திரண்டு வருகிறார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு ஐம்பது கிலோகிராம் உரமூட்டை ஒன்றை ஐந்தாயிரம் ரூபாவுக்கு வழங்கி குறைந்த செலவில் விவசாயத்தை முன்னெடுத்து செல்ல வழி சமைப்போம் என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நிந்தவூரில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் மக்கள் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நாம் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் அனைத்து பாடசாலைகளையும் சகல வசதிகள் கொண்ட பாடசாலைகளாக மாற்றுவோம். சர்வதேச தரத்திலான இளைஞர் மத்திய நிலையங்களை உருவாக்கி அதனூடாக இளம் தலைமுறையினருக்கு தகவல் தொழில்நுட்பம், ஆங்கில மொழி கல்வி மற்றும் நவீன தொழில்நுட்ப அறிவு என்பவற்றை பெற்றுக்கொண்டு சிறந்த தேர்ச்சியையும் ஆளுமையையும் விருத்தி செய்து கொள்வதற்கான சூழலை ஏற்படுத்தி தருவோம். விவசாயத்தில் ஈடுபடுகின்ற விவசாயிகளுக்கு ஐயாயிரம் ரூபாவிற்கு ஐம்பது கிலோகிராம் உரமூட்டை ஒன்றை வழங்கி குறைந்த தொகையில் குறைந்த செலவில் விவசாயத்தை முன்னெடுத்து செல்ல வழியமைப்போம். இதற்கு மேலதிகமாக கடற்றொழிலாளர்களுக்கு எரிபொருள் நிவாரணத்தையும் வழங்குவோம். வறுமை அதிகரித்து காணப்படுகின்றமையினால் நாட்டு மக்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். எனவே வறுமையை ஒழிப்பதற்காக புதிய வேலை திட்டங்களை முன்னெடுப்போம் என தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் சுமார் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை ஐம்பது வீதத்தால் குறைக்க வேண்டிய நிலை ஏற்படும் ரணில் எச்சரிக்கை. வாகன வருமான அனுமதி பத்திரங்களை பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவுறுத்தல். இரு நாட்களுக்கு நீர்வெட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. ஏற்றுமதி வருமானம் தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் நிறுத்தப்படவுள்ள சலுகைகள் அனுர வெளியிட்ட அறிவிப்பு.
விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவலை வெளியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர். இடியுடன் கூடிய மழை, காலநிலை தொடர்பான அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.